ஆண்களே மனைவியுடன் இந்த மூணு விஷயங்களை கடைபிடித்து பாருங்கள் உங்கள் வாழ்க்கையும் இனிமையாக மாறிவிடும் ஆண் பெண் திருமண பந்தத்தில் இணையும் பொழுது எல்லோருமே பல்வேறு கனவுகளுடன் தான் பயணத்தை தொடங்குகிறார்கள் ஆனால் சிறிது காலம் போன பிறகுதான் த உண்மையான குணநலங்கள் வெளிப்படுகிறது இது காதலித்து திருமணம் செய்வர்களுக்கு பொருந்துகிறது என்பதுதான் ஆச்சரியப்படத்தக்க விஷயமாக உள்ளது காதலிக்கும் பொழுதே ஆயிரம் விஷயங்களை பேசி முடித்து இருப்பார்கள் ஆனாலும் அவர்களிடையே வாழ்க்கையும் புரிதல் இல்லை போவதற்கு என்ன காரணம் தெரியுமா உங் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருந்தாலும் சரி காதல் திருமணமாக செய்து கொண்டாலும் சரி திருமண வாழ்க்கையை தொடங்கிய பிறகுதான் உண்மையான குணநலங்கள் தெரிய வருகிறது ஆரம்பத்தில் இருக்கும்பொழுது காதல் போக போக குறைவதால் தான் திருமண பந்தத்தை உடைக்க வைக்கிறது இந்த மூன்று விஷயங்களை கடைபிடித்தால்தான் மூலம் உங்களுடைய பழைய காதல் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் இது கணவன் மனைவி இருவருக்குமே தான் என்றாலும் அதிகமாக தான் இந்த தவறுகளை செய்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த மூன்று விஷயங்களை சரியாக கணவன் மனைவி கடைபிடித்தால் உங்களுடைய வாழ்க்கையும் இனிமையாக மாறும் டிப்ஸ் ஒன்று ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி முழுமையாக புரிந்து கொள்ளும் வரை அவர்களை பற்றிய கருத்துக்களை முன்கூட்டியே முடிவு செய்ய விடாதீர்கள் இவர்கள் இவள் இப்படித்தான் இவர் இப்படித்தான் என்று முடிவு செய்து செய்துவிட்டால் அதன் பிறகு அவர்களை செய்யும் ஒவ்வொரு விஷயமும் தவறாகத்தான் தெரியும் உங்களுடைய கருத்துக்கு உங்களுடைய துணை முரண்பாட்டு இருந்தாலும் ஒரு நாள் அமர்ந்து ஆரோக்கியமான விவாதமாக அதனை எடுத்து சென்றால் அந்த விஷயத்தில் இருவரிடம் யாருடைய கருத்து சரி என்பதை உணரவும் உணர்த்தவும் வேண்டும் அவர்கள் உணர்ந்து கொண்டாலும் உடனே திருத்தி கொண்டு விடமாட்டார்கள் அவர்களுக்கு கால அவகாசம் கொடுத்து பொறுமையாக இருக்க இருங்கள் நிச்சயமாக தன்னுடைய கற்றுக்கு தவறானது என்பதை ஒரு உணர்வார்கள் இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் செய்து பார்க்கும் பொழுது தான் உயிர்வருக்கும் புரிதலும் அதிகமாகும் இதையெல்லாம் செய்ய நேரம் இல்லை என்று ஒதுங்கி போக நீங்கள் வேறு யாரோ அல்ல தம்பதிகள் என்பதை முதலில் உணருங்கள் டிப்ஸு நம்பர் டூ மனைவி அல்லது கணவன ஒரு போது மற்றவர்களுடன் ஒப்பிட பேசக்கூடாது அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்கிற உங்களுடைய கருத்தை மற்றவர்களுடன் ஒப்பிடக் கூறாமல் நீ இப்படி இருந்தால் எனக்கு இவ்வளோ எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும் தெரியுமா என்பது போன்ற பாவனையும் எடுத்து கூறலாம் அவர்களை அறியாமல் எப்போதாவது உங்களுக்கு பிடித்த மாதிரி நடந்து கொண்டிருக்கலாம் அந்த விஷயத்தை சுட்டிக்காட்டி அன்று நீ இப்படி நடந்து கொண்டது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது அதை தான் உன் உன்னிடம் எதிர்பார்க்கிறேன் என்று கூறலாம் எந்த ஒரு விஷயத்தையும் நேர்மையாக கூறும் பொழுது தன் புரிதல் ஏற்படும் எதிர்மறையாக கூறிவிட்டால் உங்கள் மேல் இருக்கும் மதிப்பு குறையும் அன்பு தானாகவே மாறிவிடும் டிப்ஸ் நம்பர் த்ரீ எல்லா விஷயங்களிலும் உங்கள் துணை தான் உங்களையே புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்க கூடாது அவர்கள் ஏன் அப்படி நடந்து கொள்கிறார்கள் அவர்கள் உங்களிடம் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்பதை ஒரு முறையாவது நிதானமாக அமர்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும் காசு கொடுக்கும் முதலாளிக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அடிபணிந்து செல்லும் நீங்கள் உங்களுடைய மனைவிக்கு பிடித்த ஒரு விஷயத்தை அவர்களுக்காக விட்டு கொடுத்தால் கேட்டு போக மாட்டீர்கள் விட்டு கொடுப்பதில்தான் வாழ்க்கையை அடங்கியுள்ளது விடாபிடியாக இருந்தால் திருமண பந்தத்தமேயே காண முடியாது நீங்கள் ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்தால் அவர்கள் இரண்டு விஷயங்களை விட்டு கொடுப்பார்கள் அதுதான் பெண்களிடம் இருக்கும் சூட்சமான குணமாகும் இதனை தெரிந்து வை இருந்தால் உங்கள் மனைவிக்கு நீங்கள் நல்ல கணவனாக மாறிவிட முடியும் ஒரு முறை முயற்சி செய்துதான் பாருங்களேன்